பிரியமான சகோதரனே, சகோதரியே, உடைத்தவர் உருவாக்குவார், உங்களை புதிதாய் உருவாக்குவார். நிறைய விஷயங்களில் உடைக்கப்பட்ட நீங்கள் உருவாக்கப்படுகிறீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஐந்து, யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். யாக்கோபை திருப்பும்படி ஆண்டவர் சொல்றாரு, உங்களை தேவ சமூகத்துக்கு திருப்பும்படி. நிறைய நேரத்தில் பின்மாற்றமாக போயிருப்போம், நிறைய நேரத்தில் ஊதாரிகளாய் போய்விடுவோம், நிறைய நேரத்தில் கர்த்தரை மறந்து போய்விடுவோம். நிறைய நேரங்களில் வேதம் வாசிக்கிறத மறந்தாச்சு, ஜெபம் பண்றதை மறந்தாச்சு, எல்லாவற்றையும் மறந்து போயாச்சு. பாருங்க, மறந்த உடனே நம்ம உடைக்கப்பட்டுட்டோம், உடைச்சிடறான் பிசாசு. எல்லாத்தையும் மறந்த உடனே நம்மளை உடைச்சிடறான். ஏன்னா தேவ பலன் சுத்தமாக கிடையாது, தேவன் மேலே அன்பு இல்லை, நம்பிக்கை இல்லை, பாசம் இல்லை, பழைய அன்பு இல்லை, எதுவுமே இல்லை. உடைக்கப்பட்டுறோம். உடைச்சி நம்மளை ஒன்றும் இல்லாமல் பிசாசு வச்சிட்றான். ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாத, உன்னை நான் திருப்பும்படி உன்னை நான் உருவாக்குவேன், உன்னை நான் புதுசாக கிரியேட் பண்ண போறேன், புதுசாக உன்னை உருவாக்கி முந்தி இருந்ததை விட பல மடங்கு பலமாய் உன்னை பயன்படுத்துவேன் என்று சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு உங்களோட தீர்க்க தரிசனமாய், சகோதரா உன்னோடு தான், சகோதரி உன்னோடு தான், ஊழியக்காரனே உன்னோடு தான், கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் உடைத்த உன்னை உருவாக்குவேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.